பிறப்பு இறப்பு இந்த சுழற்சியில் ஒரு உடம்புலேருந்து மற்றொரு உடம்புக்கு மாற்றம் அடைஞ்சு கொண்டே இருக்கிறது நம்மளுடைய ஆன்மா. அப்போ ஒரு உடம்புலேருந்து மற்றொரு உடம்பிற்கு மாற்றம் அடையிறதுக்கு இரு உடம்புக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உயிர். அப்படிப்பட்ட அந்த உயிரை நம்ம உணராமல் திடீரென அந்த உயிரை சுற்றி எழுந்த கண்ணாடி சுவர் கொண்ட மண்டபத்துக்குள் நுழைந்த நாய் மாதிரி அங்கே தன்னை மறந்து அதில் தெரியக்கூடிய நாயின் பிம்பத்தை கண்டு அப்படியே மயங்கி நின்றோம். அப்போ நம்ம இந்த உலக வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சு நம்ம துன்பப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசை அப்படிங்கிற அந்த ஆசைக்குள்ளே நம்ம சிக்கிக்கிறனால தான் நம்மளுக்கு துன்பம் ஏற்படுது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதில் தெரிகின்ற பிம்பத்தின் நாயின் உருவகம் மிகவும் அற்புதமான பிறவி. அதை நம்ம உணராமலேயே வாழ்ந்துட்டு மீண்டும் பிறப்பதும் இறப்பதுமான இந்த சுழற்சியில் சிக்கி தவிக்கிறோம். அப்போ இதிலிருந்து நம்மளால் வெளியில் வர முடியாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வர முடியும். அதையும் இதிலேயே இந்த திருமந்திரத்திலேயே சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னா, தனக்குள் இருக்கும் ஜீவனை நாம் உணர ஆரம்பித்தால் போதும், நம்மளுடைய பிறப்புக்கான ரகசியங்களை நம்மால் உணர முடியும். சிவ சிவ. அப்படி அந்த திருமந்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்க்கலாம். உடம்பும் உடம்பும் உடம்பை தழுவி உடம்பிடை நின்ற உயிரை அறியார், உடம்போடு உயிரிடை நட்பு அறியாதார் மடம்புகு நாய் போல் மயங்குகின்றாரே. இதுதான் இந்த திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறது. சிவ சிவ.